வணக்கம். இன்று ஒரு அழகிய தமிழ் காட்சியை உங்கள் முன் வைக்கிறேன். ஒரு நாள் ஔவையார் தெருவிலே பசியோடு போய்க் கொண்டிருந்த பொழுது ஒரு வீட்டுச் சுவரில் ஒரு வெண்பாவின் முதல் ஏழு சீர்கள் மட்டுமே எழுதியிருப்பதைக் கண்டார். சொற்களின் இனிமை அவரை கவர்ந்தது. எஞ்சிய பகுதியையும் அறிந்து கொள்ள விரும்பி அந்த வீட்டினுள்ளே சென்றார். அங்கே ஓர் இளம்பெண் சோர்வுடன் இருந்ததைக் கண்ட அவர் உள்ளம் அவள் மேல் இரக்கம் கொண்டது. மகளே, நின் வீட்டுச் சுவரிலே பாதி பாடல் எழுதியிருப்பதைக் கண்டேன். பாடலின் சொற்சுவை எஞ்சிய பகுதியையும் அறிந்து கொள்ளத் தூண்டியது. அதனால் உள்ளே வந்தேன் என்றார். அந்த பெண் இன்முகத்துடன் அவரை உள்ளே அழைத்தாள். அவ்வைக்கு உணவளித்து உபசரித்து வயிறையும் நெஞ்சையும் குளிர வைத்த பின்னர் சொல்ல ஆரம்பித்தாள். என் பெயர் சிலம்பி. தாசித்தொழில் செய்து வந்தேன். நான் ஏழையானாலும் என் உள்ளம் தமிழ் பாக்களை விரும்பியது. தமிழ் செய்யுட்களை ஆர்வமுடன் கற்று மகிழ்வேன். கம்பரின் செய்யுட்கள் இப்போது நாட்டில் பெரிதும் மதிக்கப் பெறுவதை நீங்கள் அறிந்திருக்கலாம். அவர் வாயால் என்னை பற்றி ஒரு செய்யுளை பாடச் செய்து கேட்க வேண்டும் என்று விரும்பினேன். என்னிடமிருந்த ஐநூறு பொன்களை கம்பர் பாதங்களில் காணிக்கையாகச் செலுத்தி அவரிடம் என் விருப்பத்தை கூறி நின்றேன். அவர் ஆயிரம் பொன்னுக்கு ஒரு பாட்டு பாடுகிறவராம். ஐநூறு பொன்னுக்கு ஓர் அரைப்பாட்டினை எழுதித் தந்து எஞ்சிய தொகையை கொடுத்தால் செய்யுளை முடித்துத் தருவதாக கூறிவிட்டார். என் வேண்டுகோள் எதுவும் பயன் தரவில்லை. அந்த பாதி பாடல்தான் அது. அப்பாடலில் என்னை பற்றி ஒரு சொற்கூட இல்லை. என் உடலும் உள்ளமும் மிகவும் சோர்ந்து போயிற்று. இன்னமும் ஐநூறு பொன்னுக்கு நான் எங்கே போவேன் என்று சொல்லி முடித்தாள். சிலம்பியின் கதை ஔவையாரையும் கண் கலங்கச் செய்தது. அவளை தேற்றி அந்தச் செய்யுளின் பாதியை தாமே பாடி அவளை மகிழ்வித்தார். அந்த அழகிய செய்யுள் இது. தண்ணீரும் காவிரியே, தார்வேந்தன் சோழனே, மன்னாவதுஞ் சோழ மண்டலமே, பெண்ணாவாள் அம்பொற்சிலம்பி அரவிந்தத் தாளணியும் செம்பொற்சிலம்பே சிலம்பு. தண்ணீர் என போற்ற பெறுவது காவிரி மட்டுமே. வெற்றி மாலை பூண்ட மன்னன் என்றால் அது சோழன் மட்டுமே. நல்ல நிலம் என்றால் அது சோழ நாடு மட்டுமே. பெண் என்னும் பெயருக்குரிய தகுதி நிரம்பியவள் பேரழகி சிலம்பி மட்டுமே. அவளுடைய கமலம் போன்ற தாள்களில் அணிந்து திருக்கும் செம்பொன்னாலாகிய சிலம்பு மட்டுமே சிலம்பு. தமிழ் மீது கொண்டிருந்த தணியாத காதலும் வயிறார சோறிட்டு வணங்கி நின்ற பண்பும் பொற்கமலம் என ஒரு விலை மாதுவின் கால்களை பரமனின் தாள்களுக்கு ஒப்பிட்டு பாட வைத்தது. நெஞ்சத்தை தொடும் அழகிய பாடல். பிடித்திருந்தால் சொல்லுங்கள். தேன் துளிகளை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.